ஆதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஆதி மட்டும் கேஷுவலாக வந்து மனோ பக்கத்துலேயும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கிறப்ப மனோ யாரோ ஒருத்தவங்க வந்து வம்புழுக்கிறாங்க. உடனே டிஷம் டிஷம்னு போட்டு சண்டை போட்டு காப்பாற்றிடுறாங்க நம்ம மனோவை. அப்பன்னு பார்த்து ஆதி அடிக்கலான்னு வரப்ப நம்ம பாரதி குடுகுடுன்னு ஓடி போய் அவங்கள தடுத்து நிப்பாட்டுறாங்க. உடனே நம்ம ஆதி வந்து எட்டி வந்து உதைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாரி பாரதி, நான் இப்போ உங்களை கவனிக்கவே இல்லை, அக்கா அக்காங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோ உடனே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கையிலலாம் இது மாதிரி இருக்குன்னொன்னே அவங்க கையிலலாம் வந்து கட்டு போடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னை மன்னிச்சிருங்க பாரதி, I am so சாரிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆதி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, விட்டுருங்க, யதார்த்தமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் புருஷனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து அந்யுன்யமும் ஒத்துமையும் இன்னும் அளவுக்கு அதிகமாக ஆகிட்டு தான் வருது அப்படின்னு சொல்லும்போது மித்ரா வந்து ஆதியோட மனசை மாற்றி ஆகணும். எனிவே பாரதி வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்க, நீங்கள் யோசிச்சிருந்தா நான் வந்து செஞ்சுருப்பேங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. விடுமா விடுமா, யாராக இருந்தால் என்ன, உனக்கு அடிபட்டிருந்தா என்ன, இவங்களுக்கு பட்டிருந்தா என்ன, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் நல்லா இருக்கீங்களே? ஆ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து நம்ம ஆதிக்கு தன்னால் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வந்து சங்கடமாக இருக்காங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அலமேலு பாட்டிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன ஆச்சு பாரதி அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஒருத்தவங்க அடிக்கலான்னு வந்தாங்க, அப்பன்னு பார்த்து பாரதி வந்து தடுத்துட்டாங்க. இந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி மீனாவோட அம்மா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவருக்கு இது மாதிரி ஆச்சு சுதாகருக்கு, இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, பாரதி வந்து இப்படி வந்து நிற்கிறா, இந்த வீட்டில் அடுக்கடுக்காக வந்து பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த குடும்பம் வந்ததுனால தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மீனாவோட அம்மா வந்து சொல்லும்போது, நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னு ஆதி வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மித்ரா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அண்ணி உங்கள் அம்மா கிட்டே எதுவாக இருந்தாலும் சொல்லி வைங்க, ஏன்னா பாரதி இருந்ததுனால தான் இப்போ இது மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்ம ஆதி சேஃபாக இருக்காங்க. இதுவே பாரதி இல்லாமல் இருந்திருந்தால் மனோகிட்ட யாரும் சண்டைக்கும் போயிருக்க மாட்டாங்க, இது நம்ம ஆதியும் பார்த்துருக்க மாட்டாங்க, மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருந்திருப்பார், இது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மீனாவோட அம்மா சொல்லிவிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஆதி முதல்ல நீங்கள் ரூமுக்கு போங்க, பாரதியை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழ் வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா ஆச்சு, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா, அப்பாவுக்கு ஏதாவதுனா என்னால் பார்த்துட்டு இருக்க முடியுமா, அப்படி இருக்கும்போது நான் முன்னாடி வந்து நிற்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி உடனே வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம மித்ரா வந்து அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு, சாரி அத்தை என்னை மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கேன், இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரும் வந்து நடிக்க போனவங்க உண்மையிலேயே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஆகிட்டா என்ன பண்ணுறது தான், நான் பாரதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது, உங்களை காயப்படுத்தணும்னு நான் பேசலை, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இருப்பினும் வந்து உன் வாழ்க்கை மேலே உனக்கும் முக்கியம் இருக்குது, எனக்கும் முக்கியம் இருக்குது, அப்படி எதுக்காக பாரதியை இந்த வீட்லேயும் வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலன்னு மீனாவோட அம்மா வந்து சொல்லும்போது, ஆமாம்மா பாரதிக்கு ஏதாவதுனா ஆதி வந்து ரொம்ப வந்து கரிசனம் காட்டுறாப்புல. ஏன் எதுக்குன்னு அதை முதல்ல கண்டுபிடிச்சே ஆகணும். அதெல்லாம் எதுக்கு அண்ணி தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி மீனாட்ட சொல்லிட்டு மித்ரா ரூமை விட்டு வெளியே வரப்ப அதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஏன்னா ஆதியும் பாரதியும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. வந்த உடனே நம்ம பாரதி வந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டு அப்படியே சாப்பிட்லான்னு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மித்ரா பார்க்குறாங்க. அப்பாடா இப்போ தான் என் மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. இவளுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சோம், அந்த கடவுளே வந்து பரிசாக கொடுத்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாராவது இதை பார்த்தா நம்ம ஹெல்ப் பண்ணலையான்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் மித்ரா சிரிச்சுட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து தட்டில் வந்து கஷ்டப்பட்டு 2 இட்லியை வந்து எடுத்து வைக்கிறாங்க. வச்சு முடித்தோன்னே பிக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால் பிக்கவே முடியல நம்ம பாரதியால். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி அப்பன்னு பார்த்து அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கா, நம்ம என்ன ஆச்சுன்னு போய் கேட்போம், சாப்பிட்டீங்களான்னு கேட்போம்னு சொல்லிட்டு அப்படியே ஹாலுக்கு வரப்போ பாரதி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி அவங்க ரூமை போய் பார்க்குறாங்க. ரூமில் இல்லை. அப்படியே கிச்சனில் என்னமோ சத்தம் கேட்குது. ஹாலில் நிற்கிறப்ப அங்கேருந்து போய் பார்த்தா 2 பேரும் வந்து பார்க்குறாங்க. Bharathi, I am so sorry, என்னை மன்னிச்சிருங்க, ஏன் சும்மா சும்மா அப்படியே சொல்லிகிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லி நான் கேட்டிருக்கணும், நான் கேட்காம விட்டது ரொம்ப தப்பு தான், நான் ஊட்டி விட்றேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நானே சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நானும் தான் பார்க்குறேனே ஒரு 2 நிமிஷமாக, நீங்கள் இட்லி வந்து தட்டில் வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது, நானே ஊட்டி விட்றேன், இது என்னோட கடமை, நான் உங்களுக்கு நல்ல விதமாக பார்த்துப்பேன், என்னன்னு தெரியல, உங்களுக்கு ஏதாவதுனா என் மனசுக்கு வந்து தாங்க மாட்டேங்குது, எனக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் முன்னாடி வந்து நிற்கிறீங்க, அது என்ன காரணம் எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இட்லியை வந்து பிச்சு அப்படியே அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நினச்சி பார்க்குறாங்க, இதே மாதிரி தான் நான் உங்களை காப்பாற்றுறேன், இப்போ திருப்பியும் அதே மாதிரி நடந்திருக்கு, நம்ம 2 பேரும் ஒன்று சேர்ந்துருவோமோ, அலமேலு பாட்டியும் லட்சுமி அம்மாவும் சொன்னது, தமிழ் குட்டி ஆதி எல்லாரும் சொன்னதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி மித்ரா என்ன பண்ணுறாங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி கீழே இறங்கி வருவோம்னு சொல்லி ஆதியை பார்க்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல ஆதியை காணோம். ஆதியை பார்க்கறதுக்காக கீழே இறங்கி வந்தால் கிச்சனில் வந்து அன்பா பாசமாக ஊட்டி விட்றதை பார்த்தோன்னா செமையாக வந்து கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. நம்ம மித்ரா என்ன இவர் ஊட்டி விட்றாரு, இதெல்லாம் நமக்கு தேவையான்னு யோசிக்கிறாங்க.